இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் தீத்து 3வது அதிகாரம் 5வது வசனம். நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை இரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை இரட்சித்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஆகிறதுக்கு முன்னாடி சவுலா இருக்கும்போது ஆதி திருச்சபை மக்களை ரொம்ப மோசமாக உபத்திரவப்படுத்தினாரு. அவர் சபையினரை கடுமையான துன்பங்களுக்கு உட்படுத்தினார். அவர் சுற்றி திரிந்து விசுவாசிகளை கைது செய்து சிறையில் அடைச்சாரு. மற்ற எல்லாரிலும் இவரே தேவனுடைய இரக்கத்தை பெற தகுதியே இல்லாதவராக இருக்கிறாரு. ஆனா நமக்கு எது தகுதியோ அதை தேவன் நமக்கு கொடுக்கறதில்ல. பாவத்தின் விளைவுகளை அனுபவிக்கிறதுக்கு தகுதியானவர்கள் நாம. ஆனா தேவனுடைய நியாய தீர்ப்புக்கும் தகுதியானவர்கள் நாம தான். ஆனா தேவனோ நம்ம மீது இரக்கம் காண்பிச்சாரு. அவர் நம்முடைய தவறிலிருந்து எப்படி அற்புதங்களை வெளியில கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத அறிஞ்சிருக்கிறாரு. அவர் சவுல அப்போஸ்தலனாக பவுலாக மாற்றினாரு. இதுவே எவ்வளவு பெரிய அற்புதம். நீ அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, இது நீ செய்த தவறு தான், நீ இதை செஞ்சிருக்க கூடாது, நீ தவறானதை பின்பற்றி செல்கிறாய், நீ அதன் விளைவுகளை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு உங்களை குற்ற சாட்டுகிற சத்தங்கள் உங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குதா? அதை பொருட்படுத்தாதீங்க. காரணம், தேவன் இரக்கம் மிகுந்தவராக இருக்கிறாரு. தேவன் உங்களை மன்னிக்கிறாரு. உங்க தவறுகளை அகற்றி அவர் உங்களை சுத்திகரிக்கிறாரு. உங்க தவறுகள்னால உண்டான அத்தனை பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் குளறுபடிகளையும் அவர் அகற்றுகிறாரு. குற்ற உணர்வின் கீழே நீங்க வாழ்வதற்கும் நன்மை எதையும் எதிர்பார்க்காம இருப்பதற்கும் முயற்சி தேவையில்லை. புவியீர்ப்பு விசை போல அது நம்மளை கீழே விழ செஞ்சிருது. ஆகையால விசுவாசியுங்க, விசுவாசத்துல நிலைத்திருங்க. தேவன் இரக்கமுள்ளவராய் அந்த தவறுகளை மன்னிக்கிறாரு. அந்த குளறுபடியிலிருந்து ஒரு அற்புதத்தை அவரால் உருவாக்க முடியும். அவர் பவுலுக்கு அதை செய்தாரு, உங்களுக்கும் அதை செய்ய போகிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா.
உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தரப்போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயங்களையும் நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. அதில் இருக்கிற ஏக்கங்கள், அதில் இருக்கிற பிரச்சனைகள், அதில் இருக்கிற அப்பா குழப்பங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்பவராக நீங்கள் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆரோக்கியத்துக்காக, பிள்ளைகளின் வேலைகளுக்காக, திருமணத்திற்காக, குழந்தைக்காக அப்பா, குடும்ப சமாதானத்திற்காக, பிள்ளைகளுடைய எக்ஸாம்க்காக அப்பா, இன்னும் ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்லியிருக்கிற அத்தனை ரிக்வஸ்ட் மெசேஜுக்காகவும் இப்பொழுது ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எல்லா மெசேஜும் நன்றி சொல்கிற மெசேஜை மாற்றுங்க ஏசப்பா. அமேன். அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்க ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள்ள வாழ்கிற எவருக்கும் தண்டனை தீர்ப்போ குற்ற உணர்வோ இருக்க தேவையில்லைப்பா. நானும் அப்பா கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறேனப்பா. என்னோடு இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் வாழ்கிறோம் அப்பா. அமேன். எங்களை தகுதி அற்றவனாய் நிற்க செய்யக்கூடிய எல்லாவற்றையும் உம்முடைய இரக்கம் துடைத்து அகற்றி இருக்கிறதுப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறோங்கிற உணர்வோடு கிறிஸ்துவுக்குள் வெற்றியை நோக்கி நடப்போம் அப்படிங்கிறத இன்றைக்கு தீர்மானிக்கிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு எடுக்க வேண்டிய முக்கியமான தீர்மானம் அதுதான். உங்கள் இருதயத்தில் உங்களை குற்றப்படுத்துகிற உணர்வுகளை உங்களை விட்டு அகற்றுங்க. பிசாசின் பொய்களை நம்பாதீங்க. பிசாசு நீ பாவி, நீ இந்த பாவம் செஞ்சிட்ட, தேவன் உன்னை மன்னிக்க மாட்டாரு, உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சின்னு சொல்லுவான். ஆனால் அது பொய். அவன் பொய்க்கு பிதாவாக இருக்கிறபடினால அவன் வாயிலிருந்து வருகிற அத்தனையுமே பொய்யா இருக்குது. உங்களை தேவனை விட்டு பிரிக்கிறதுக்காக அவன் செய்கிற சதி திட்டத்தில் நீங்கள் விழுந்துடாதீங்க. தேவன் உங்களுக்கு முடிவு பரியந்தம் இரக்கம் செய்பவராக இருக்கிறாரு. அமேன். அவர் உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து உங்களை நீதிமானாக்கியிருக்கிறாரு. உங்களுக்கு மன்னிப்பை பெற்று தந்திருக்கிறாரு. தண்டனை தீர்ப்பை உங்களை விட்டு அகற்றி இருக்கிறாரு. அவர்கிட்ட கொண்டு வந்த விபச்சார ஸ்திரீ பாவம் செய்தான்னு எல்லாரும் சொல்றப்ப, எல்லாரும் அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாரும் அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கணும்னு முன் வந்தப்ப இயேசு கிறிஸ்து அவங்க எல்லாரையும் தடுத்தாரு. அதெல்லாம் விட மேலே அவரும் அந்த பெண்ணை தண்டிக்கலை. இனி பாவம் செய்யாதேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை விட்டு விடுறாரு. அம்மேன். இன்றைக்கு நீங்கள் எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும் தேவன்கிட்ட மனம் திரும்பி வரும்போது அவர் உங்களை முழுசா மன்னிக்கிறாரு. உங்கள் பாவங்களை அவர் மறந்து போயிடுறாரு. உங்கள் பாவங்களை உங்களை விட்டு அகற்றி தூரத்தில் வச்சிடுறாரு. அவர் அதை நினைச்சு கூட பார்க்கறது இல்லையா. அம்மேன். இஸ்ரவேலின் அக்கிரமங்களை அவர் நினைச்சு கூட பார்க்கறதில்ல. இன்றைக்கு நீங்களும் நானும் செய்த பாவங்களை அவர் நினைச்சு கூட பார்க்கறதில்ல. நீங்க செய்ய வேண்டியது அவர்கிட்ட மனம் திரும்பி வர்றது மட்டும்தான். பிசாசானவன் அதை தான் தடை செஞ்சு நமக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு பெரிய பிளவை கொண்டு வர பார்க்குறான். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய கண்கள் திறக்கப்படுவதாக. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுடைய தேவனுடைய உண்மையான முகத்தை நீங்கள் கண்டு கொள்ளுங்க. அவர் இப்பவும் உங்களை நேசிக்கிறாரு. தன்னுடைய ஜீவனை உங்களுக்கு தரணும் அப்படின்னா எவ்வளவு நேசிக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. அந்த நேசிப்பு, அந்த அன்பு ஒரு நாளும் குறைவதில்லை. நீங்கள் செய்கிற ஒரு காரியத்தினால் அவருடைய அன்பை நீங்கள் மாற்ற முடியாது. அமேன். அவர் உங்களை எப்பவும் இதே அளவு நேசிக்கிறாரு. நீங்கள் அவரை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறது அவருடைய ஏக்கம், அவருடைய எண்ணம், அவருடைய ஆசை. ஆனால் பிசாசானவன் அதுக்கு நேர் மாறா சதி திட்டம் தீட்டுகிறான். இன்றைக்கு பிசாசானவனை நாம் எல்லாரும் சேர்ந்து தோற்று போக செய்ய போகிறோம். அவன் போடுகிற சதி திட்டத்தை அழித்து நிர்மூலமாக்க போகிறோம். அவன் எய்யும் அத்தனை அம்புனையும் அவித்து போடத்தக்கதாக சர்வாயுதத்தை நம்ம அணிந்து கொள்ள போகிறோம். வார்த்தையாகிய கேடகம் நம்ம கூட இருக்கும்போது, இயேசு கிறிஸ்து நமக்குள்ள பிழைத்திருக்கும்போது, நாம் அவருக்குள்ள நிலைத்திருக்கும் போது நம்மளை தேவனை விட்டு யாராலையும் பிரித்து போட முடியாது. அவருடைய கரங்கள்ல இருந்து நம்மளை யாரும் பறிக்க முடியாது. இன்றைக்கு அவர் உங்களுக்கு நன்மையை செய்வது அதி நிச்சயமான உண்மை. இதுவரைக்கும் நீங்க பட்ட துன்பங்களை உங்களை விட்டு நீக்குவது முழு நிச்சயமான உண்மை. உங்களுக்காக யாருமே நிற்காத போது உங்களுக்குன்னு நின்ற தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் உங்களுடைய சிந்தையை கவர்ந்தவர். அமேன். இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு நம்ம கூப்பிடும்போது நமக்கு ஓடி வந்து உதவி செய்பவர். அவர் நம்முடைய காருண்யம், நம்முடைய கேடகமாக இருக்கிறாரு. உங்களை வெற்றிக்கு நேராக அவர் நடத்துகிறாரு. நம்முடைய எல்லா கட்டுகளையும் அவர் உடைக்கிறாரு.
வெறுமையெல்லாம் இன்றைக்கு மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் வெறுமையாய் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதை எல்லாவற்றையும் தேவன் இன்றைக்கு மாற்றப் போகிறாரு. ஆமென். இந்த வார்த்தைகளை உறுதியாய் நீங்கள் பற்றி கொள்ளும்போது இந்த வார்த்தை வல்லமை நிறைந்ததாய் உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்வதாய் மாறப்போகுது. இன்றைக்கு தேவன் உங்கள் கூட பேசுகிற இந்த வார்த்தைகளை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அம்மேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு மனக்கண்கள் திறக்கப்படணும் ஏசப்பா. அம்மேன். நீங்கள் அந்த பிள்ளைகளை எவ்வளவு நேசிக்கிறீங்கிற உணர்வு தெரியணும்ப்பா. நீங்கள் எவ்வளவு நல்லவருங்கிறத ருசிச்சு பார்க்கணுன்னு வேத வசனம் சொல்லுதுப்பா. அமேன். உங்ககிட்ட வரும்போது அப்பா, உங்ககிட்ட நாங்கள் சஞ்சரிக்கும் போது அப்பா, உங்களை ருசிக்கும் போது தான்ப்பா தெரியும் நீங்கள் எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறத. இன்றைக்கு இந்த பிள்ளைகள் ருசிச்சு பார்க்கணும் ஏசப்பா. உலகத்தில் உள்ள மற்ற எல்லா காரியங்களையும் விட நீர் இன்பமானவருங்கிறத இந்த பிள்ளைகள் அறிஞ்சு கொள்ளணும் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மைகள் செய்பவராக நீங்கள் இருக்கிறமைக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஒரு பிள்ளை கூட இன்றைக்கு வெறுமையாய் திரும்பக்கூடாதுப்பா. உங்ககிட்ட இருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளணும்ப்பா. இந்த ஜெபம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இருதயத்தில் ஒரு சமாதானம் நிரப்பப்படணும்ப்பா. உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம், உம்முடைய சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நிரப்பப்படணும் ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. தொடர்ந்து இந்த பிள்ளைகளை வழி நடத்துங்க. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.